ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி கொடைக்கானல் போயிருந்தோம். அதை ஒரு வீடியோவாக போடலான்னு சொல்லிட்டு மேக் பண்ணியிருந்தேன். இந்த ஒரு பஸ்ஸு கொடைக்கானல் பஸ்ஸு திருநெல்வேலியிலேருந்து நைட்டு பதினோரு மணிக்கு கிளம்பி ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஒன்னே காலுக்கு வருது.
காடாக இருக்குன்னு சூப்பராக இருக்குது மக்களே.
அங்கேருந்து நம்ம கொடைக்கானலுக்கு அதிகாலை ரீச்
இந்த
ஓ பனின்னு வரேன் இந்நேரத்துலயே டேய்
பண்ணிடுவோம். ரீச் பண்ணோன்னே கொடைக்கானல் வந்து பனிமூட்டமாக இந்த மாதிரி தான் இருக்கும்.
சூப்பராக எடுத்துக்கிட்டு இருக்கேன். செம்ம பிளேஸ்.
நானும் என்னோடய ஃப்ரெண்டு முருகராஜும் அப்படியே ஈவினிங் டைமாக
மரத்தை பாருங்க, நல்லா நீட்டாக வளர்ந்துருக்கு.
இந்த வெள்ளையாக இதுக்கு பேர் வந்து மஞ்சுன்னு சொல்கிறாங்க.
வேறு ஒன்றுமே தெரியல. எங்கனக்குள்ள
இவங்களோட கொடைக்கானலில் உள்ள விவசாயத்தை பாருங்கங்க. இது எப்படி உருவாச்சு? இந்த பக்கம் வைப்பா ஃப்ரேமு. இந்த கொடைக்கானலில் இதை தவிர்த்து நிறைய விஷயம் இருக்குங்க சுற்றி பார்க்குறதுக்கு. அதை தவிர்த்து இந்த ஊர் மக்கள் அவ்வளோ அன்பாக அவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்க. இங்கே சாக்லேட்டு நல்ல ஒரு ஃபேமஸாக இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது. ஒரு டைமாவது கொடைக்கானல் வந்துட்டு போயிருங்க லைஃப்பில்.
எவ்வளோ விளாண்டுக்கிட்டு இருக்கு, எதுவுமே கிடையாது.
என்னது வச்சுருப்பாங்க இதில்?
இதில் வந்து ஒன்று உருளைக்கிழங்கா இருக்கும், இல்லை முட்டைக்கோஸ் இருக்கும்.
ஆ.